ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அன்புள்ள கொண்ட மாணவர்களே, இப்போ பாடம் என்ன எடுக்கிறோன்னா, ஜோதிடத்தை பற்றி அனைவரும் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். எல்லாம் எத்தனையோ எப்போ போடலாம், எவ்வளோ டிவிக்கு இளைஞர்களுக்கு இடையிலே நீங்கள் கற்கலாம். ஆனால் இந்த பாடத்தை பார்த்தீங்கன்னா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கு பாடம் எடுத்துக்கிறோம். நான் வந்து என் பேர் P S Gopalakrishnan, M S C B Ed. எங்கேருந்து பேசுகிறேன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் ப பல சூலூர் தாலுக்கா கலங்கல் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்திலிருந்து ஜோதிட கலைமாமணி பி எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் பேசுகின்றேன். சரி, என்னுடைய உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல்கள் வேண்டுமென்றால் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி ரெண்டு கீழே இரநூத்தி எழுபத்தாறு ஜி கேஜி நகர், கலங்கல். மற்றும் ஃபோன் நம்பர் வந்து nine eight four two six double two six nine two. Email address வந்து Sulur Gopalakrishnan at Gmail dot com. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பாடத்தை பார்த்துவிட்டு என்ன செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. அதை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ முதல்ல முதல் பாடத்தை பார்க்கலாம். ஜோதிடம், ஜோதிடம்ன்றாங்களே, என்ன ஜோதிடம்? ஜோதிடத்துக்கு நமக்கு எத்தனையோ சம்பந்தம் இருக்குது. ஜோதிடம் என்பது என்னவென்றால், ஒன்று லைட்டாக சொல்லணும். ஜோதிடம் என்பது என்னவென்றால், அதாவது நம்முடைய உடல்நிலையை பொறுத்து இந்த ஜோதிடம் அமைகிறது. ஜோதிடமும் வானவியல் சாஸ்திரமும் ரெண்டும் ஒன்று தான். அதை பயன்படுத்தி தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முதல்ல மூல மந்திரம்னு ஒன்று இருக்குது. என்ன? ஜனனீ ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனீ குல சம்பிரதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு ஆசி கூறுவதாக நமக்கு இது. அதாவது ஆ குழந்தை வந்து இறைவனருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்பதே இந்த மூல மந்திரத்தினுடைய பொருள். சரி, இப்போ இது முதல்ல பார்த்தீங்கன்னா கிரகங்கள் நமக்கு தெரிஞ்சது தான். எப்படி கிழமைகள் ஏழு, அதே மாதிரி கிரகங்களும் ஏழு. என்ன? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன். அதான் வெள்ளி என்பது தான் சுக்கிரன், சனி. அப்போ அவன் எல்லாமே ஒம்பது கிரகம் தானே சொல்கிறாங்க, நீங்கள் என்ன ஏழு கிரகம் சொல்கிறீங்கன்னு ஆச்சரியப்படாதீங்க. இந்த ஏழு கிரகத்தில் பார்த்தா மெயின் கிரகங்கள், இது ரெண்டும் சாயா கிரகங்கள் அல்லது நிழல் கிரகங்கள் எனப்படும். புரிஞ்சுதா? நான் சொல்கிறது புரியுதா? ரைட். இப்போ அடுத்தது அது ரெண்டு சாயா கிரகங்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். என்ன? ஒன்று ராகு, இன்னொன்று கேது கிரகம்னு பேர். சரி, இந்த ராகு கேது கிரகங்களை பற்றி பின்னால் பார்க்கலாம். ரைட்டா? சரி, இந்த கிரகங்கள் ராசியின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசியிலும் எவ்வளவு காலங்கள் இருக்கும் சொல்கிறாங்க இல்லையா, சூரிய பயிற்சி வருது, ராகு பயிற்சி வருது, கேது பயிற்சி வருது, சூரியன் இங்கிருந்து பயிற்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது முதல்ல அதை பற்றியா ஃபண்டமெண்டல், அதாவது அடிப்படை தெரியணும். எப்படி சூரியன் என்பது ஒரு ராசியில் ஒரு மாதத்துக்கு இருக்கும். ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டுக்கு மாறிட்டே போகும். புரிஞ்சா? ரைட். அடுத்து ரெண்டாவது சந்திரன். சந்திரன் எப்படிப்பா ஒவ்வொரு ராசியிலும் ரெண்டே கால் நாட்கள் தான் இருக்கும். சவுண்டை பார்த்தா ஒரு சண்டே கால் நாட்கள் தான் இருக்கும், மீதி மாறிக்கிட்டே இருக்கும். செவ்வாய் செவ்வாய் எப்படி கிரகம் எப்படி இருக்கும்னா ஒரு ராசியில் ஒன்றரை மாதம் இருக்கும். ஒன்றரை மாதம் ஆன உடனே ஒரு கிரக ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறி இருக்கும். அடுத்து புதன். புதன் ஒவ்வொரு மாதமும் மாறிக்கொண்டே இருக்கும். இது எப்படி சூரியனை போலத்தான் புதனும். அடுத்து வியாழன். வியாழன்றதா குரு. இது இப்போ நாம் பார்க்கலாம். குரு குரு பார்க்கின் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ குரு பார்த்தா என்ன, எல்லாமே கிடைக்காதெல்லாம் கிடைக்குமாமா. அப்படிப்பட்ட கிரகம் ஒரு குரு வியாழன். அந்த வியாழ கிரகம் ஒவ்வொரு ராசிக்கு வரும். அவ வருடத்துக்கு ஒரு தடவை மாறிக்கொண்டே இருக்கிறது. அதான் அது என்னன்னு பேரு, குரு பெயர்ச்சி. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன்றது இல்லை, ஒவ்வொரு மா ராசியிலும் ஒரு மாதத்துக்கு. கல்யாணத்துக்கு முக்கியமாக பார்க்கணுன்னா சுக்கிரன் எப்படி இருக்கிறான்னு பார்க்க சொல்லுவாங்க. அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவன் ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு மாதம் இருப்பான். அடுத்து நாம் எல்லாமே கண்டு பயப்படக்கூடிய ஈஸ்வரருக்கு சம்மந்தப்பட்ட ஒரு சனீஸ்வரன். சனி சனி கிரகம். சனி கிரகம் எப்படின்னா ஒரு ராசிக்கு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறும். ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெயர்ச்சி, ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெயர்ச்சி மாறும். அப்போது வாழ்நாளில் ஒவ்வொருவருக்கும் மூணு சுற்றுகள் சனி திசை நடைபெறும். அந்த சனி திசை தான் முன்னாடி ரெண்டரை வருஷம், பின்னாடி ரெண்டரை வருஷம், நடுவில் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த சனி கிரகங்கள் இருக்கக்கூடிய சனி திசை இருக்கக்கூடிய ரெண்டரை வருஷம், ஆக மொத்தம் ஏழரை வருஷங்கள் அவர் பலன்களை கொடுப்பார். அந்த பலன்களை எல்லாம் நாம் பின்னாடி ஒவ்வொன்றா பார்த்து சொல்கிறோம். நல்லா அழகாக கற்றுக்குங்க. அங்கேயே இல்லை. தமிழ் ஆண்டுகள் அடுத்தது அறுபது. என்ன ஏன்னா ஒரு ஜாதகம் கொண்டு வந்து கொடுக்குறான். இப்போ ஒருத்தன் நான் பார்த்த உடனே என்ன செய்யணும், அதில் தமிழ் பெரும்பாலும் இப்போ இந்த காலத்துல தான் இங்கிலீஷ் எழுதி போட்டு எழுதுறாங்க. ஆனால் பழங்காலத்துலலாம் எப்படி எழுதுவாங்க? பூரா வந்து தமிழ் வருஷத்தில் தான் எழுதுவாங்க. அதுக்காக தான் நான் முதல்ல அதை தெரிஞ்சுக்க வேண்டியது. முதல்ல பிரபவ, அடுத்தது யுவ விபவ, அப்புறம் சுக்ல, அப்புறம் பிரமோதூத, அப்புறம் பிரஜோர்பத்தி, ஆங்கீரச, ஸ்ரீமுக, அடுத்தது பவ, யுவ, தாது. இந்த மாதிரி எத்தனை வருடங்கள் இருக்குது? அறுபது வருடங்கள். இந்த அறுபது வருடங்களும் சங்கல்பம் சொல்லும்போது கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் முதல்ல சொல்லுவாங்க. சங்கல்பம் சொல்லி தான் முதல்ல வருஷம் சொல்லி அதுக்கப்புறம் தான் மற்றதை சொல்லுவாங்க. அதை பற்றி அடுத்த வகுப்பிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.